Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜெயலலிதா நடித்து முதல் இடத்தை பிடித்த பிளாக்பஸ்டர் படம் எது அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ஜெயலலிதா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஆயிரத்தில் ஒருவன் நூற்றி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் முகராசி நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் மேஜர் சந்திரகாந்த் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் குமரிப்பெண் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் யார் நீ நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் நீ நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் மோட்டார் சுந்தரம்பிள்ளை நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நான் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காவல்காரன் நூற்றி இருபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கந்தன் கருணை நூற்றி இருபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் குடியிருந்த கோயில் நூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் கலாட்டா கல்யாணம் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் ஒளிவிளக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு நாட்கள் ஓடியது மதுரையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் நம் நாடு நூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அடிமைப்பெண் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் தெய்வ மகன் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மாட்டுக்கார வேலன் நூற்றி எண்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எங்கள் தங்கம் நூற்றி இருபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எங்கிருந்தோ வந்தான் நூற்றி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் என் அண்ணன் நூற்றி பத்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் ஆதிபராசக்தி நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் அன்னை வேளாங்கண்ணி நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் சவாலே சமாளி நூற்றி பத்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் குமரி கோட்டம் நூற்றி பத்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பட்டிக்காடா பட்டணமா நூற்றி எண்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ராஜா நூற்றி பத்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நீதி நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதில் சூரியகாந்தி நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவன்தான் மனிதன் நூற்றி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் சினிமா பைத்தியம், இதில் வந்து கௌரவ வேடமாக நடிச்சிருப்பார், அது நூறு நாள் ஓடிச்சு. இந்த முப்பத்தி ஓரு படங்களும் ஜெயலலிதா நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் மாபெரும் வெற்றி படம் என்று சொல்லும் பொழுது நான், காவல்காரன், கந்தன் கருணை, குடியிருந்த கோயில், ஒளிவிளக்கு, நம் நாடு, அடிமைப்பெண், மாட்டுக்கார வேலன், பட்டிக்காடா பட்டணமா ஆகிய படங்கள் இடம்பெறுகின்றன. இவற்றில் பிளாக்பஸ்டர் படம் என்று சொல்லும் பொழுது நான்கு படங்கள் போட்டிக்கு வருகின்றன. நான், அடிமைப்பெண், மாட்டுக்கார வேலன், பட்டிக்காடா பட்டணமா. இந்த நாலு படங்களும் எல்லா ஊர்களிலும் நன்றாக ஓடி நல்லா வசூல் பெற்ற வெள்ளி விழா படங்களாகும். இருந்தாலும் எல்லா விதத்திலும் ஏ பி சி சென்டர்களில் நல்ல வசூலுடன் ஓடி முதல் இடத்தை பிடிக்கும் படமாக அமைவது அடிமை பெண் படமே. எனவே ஜெயலலிதா நடித்து அதிக நாட்கள் ஓடி முதல் இடத்தை பிடிக்கும் பிளாக்பஸ்டர் படமாக அடிமை பெண் படம் இடம்பெறுகிறது. சரிவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.